ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வெந்தயக்கீரையும் பாசிப்பருப்பும் கூட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கட்டு வெந்தயக்கீரை வாங்கி க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் உப்பு போட்டு வெந்தயக்கீரை போட்டு ஒரு 3 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க வெந்தயக்கீரை. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். வறுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு எடுத்துங்களோ அதே டம்ளரில் 3 அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 தக்காளி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் உப்புத்தூள் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி மூடி வச்சு 3 விசில் வந்தோடனே இறக்கிடலாம். இந்த கீரை வந்து களிக்கு சூப்பராக இருக்கும். சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. கீரை பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு. 3 விசிலுக்கு தண்ணி நம்மளுக்கு கரெக்டாக போச்சு. நல்லா கெட்டியமாக இருக்குது. ஆறுச்சுன்னா இன்னுமே கெட்டியமாயிரும். தாளித்து ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். அதே கரண்டியில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அடுத்து கீரையில் ஊற்றிக்கிட்டால் சூப்பராக கீரை ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.